நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நம்ம இறைவனின் இரண்டு திருவடிகள் அதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதோடைய கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ மனிதன் அப்படின்னு பேசும்பொழுது நம்ம ஒரு கருத்து அப்பப்போ முன் வச்சுக்கிட்டே இருப்போம். என்னன்னா, இந்த மனித பிறப்பு நமக்கு கொடுக்கப்பட்டதின் நோக்கமே இறைவனுடைய உண்மையை தெரிந்து கொண்டு மேல்நிலை அனுபவத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படி அந்த மேல்நிலை அனுபவத்துக்கு நம்ம போகணும்னா நமக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல. என்னென்ன நமக்கு தேவைகள் இருக்குமோ அது எல்லாமே சூக்குமமாக நம்முடைய உடலில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதுல ஒரு சூக்கும கருவி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மனம். ஆனா இந்த ரகசியங்கள் எல்லாமே நமக்கு வெளிப்பட்டுடுச்சா, உடனே தெரிஞ்சிடுச்சா அப்படின்னா கிடையவே கிடையாது. நமக்கு அந்த பக்குவ காலம் அப்படிங்கிறது வரும்பொழுது ஒவ்வொன்றாக நமக்கு வெளியாகின்றது. இதுக்கு உதாரணமா என்ன சொல்லலாம் அப்படின்னா ஒரு தாவரத்தின் விதையை சொல்லலாங்க. அந்த விதைக்குள்ள ஒரு மரம் என்பது ஒளிந்திருக்குன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அப்போ அந்த மரத்திற்கு தேவையான, அதாவது அந்த மரத்துக்குன்னா ஒரு சில அம்சங்கள் இருக்கும்ல, அதற்கு தேவையான சூக்கும ஆற்றல் எல்லாமே அந்த ஒரு விதையில அடங்கி இருக்கு. அப்போ அந்த சூக்கும சக்தி அப்படிங்கிறது வெளிப்படும் பொழுது அது என்ன பண்ணுதுன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பூத அணுக்கள் அது எல்லாத்தையுமே கிரகித்து கொண்டு தனக்கென ஒரு உருவத்தை உருவாக்குது. முதல்ல உருவாகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு, அதுல இருந்து இரண்டு முளை என்பது உருவாகின்றது. அதுக்கப்புறமா ஒரு சிறிய செடியாக தோன்றி பெரிய செடி, அதுக்கப்புறமா ஒரு மரம். இந்த மரம் என்பது பூத்து காய்த்து அதுக்கப்புறமா கனிந்து கடைசியா அதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாம்பழம் அப்படிங்கிறது கிடைக்குது. அப்போ இந்த மரத்திற்கு தேவையான மொத்த அந்த சூக்கும ஆற்றலுமே அந்த ஒரு விதைக்குள்ளதான் இருந்திருக்கு. அது தகுந்த காலம் வரும்பொழுது ஒவ்வொன்றாக வெளிப்பட்டு வெளிப்பட்டு அதற்கு ஏற்ற அந்த ஒரு விளக்கங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதே தான் நம்முடைய மனித ஆன்ம வித்துலையும் மனிதனுக்கு தேவையான அனைத்துமே சூக்குமமாக அடங்கியிருக்கின்றது. பக்குவ காலம் என்பது வரும்பொழுது ஒவ்வொன்றாக வெளியேறி அதற்கான அனுபவம் என்பது நமக்கு கிடைக்கின்றது. இந்த மனிதனுடைய முதல் நிலை அப்படி இல்லைன்னா ஆதி வடிவம் என்ன? ஆன்மா அணு வடிவம் தான். நம்ம எல்லாமே அணுக்களாக தானே இருந்தோம். ஸோ அந்த அணு என்பது என்ன? அந்த வான்வெளியில நிறைந்திருக்கக்கூடிய பெரும் ஜோதி. அந்த ஜோதியின் ஒரு சிறு கூறு தான் நம்முடைய ஆன்மா அணு. அப்போ அகண்டமான பெருவெளியில நிறைந்திருக்கக்கூடிய அந்த கடவுள் அவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தான் ஒரு அணுவாக சுருக்கி கொண்டு ஆன்ம அணு வடிவமாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றார். எதுக்காக அவர் அப்படி இருக்காரு? அந்த அகண்ட பெருவெளியாக இருக்கக்கூடிய ஜோதியோடைய அடிமுடிய அனுபவத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அப்படி இறைவனின் அடிமுடியை நம்ம பார்க்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு இடம் தான் இருக்கு, நம்முடைய ஆன்மானு, அதாவது சிற்சபை. இந்த இடத்துல மட்டும்தான் இறைவனுடைய முழு அனுபவத்தை நாம் பெற முடியும். அதுக்காக தான் தன்னைத்தான் சுருக்கி கொண்டு ஒரு அணு வடிவில் ஆன்மாவுக்குள் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த அகண்ட வான்வெளியில இருக்கக்கூடிய அந்த இறை உண்மையை முதல் முதலில் கண்ட யோகி அது எப்படி பார்த்தாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவருக்கு தெரிந்தது ஒரு வெற்றி இடம்தான். அந்த வான்வெளி அப்படிங்கிறத ஒன்றுமில்லாத வெற்றிடமாக சூனியமாக கண்டார்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அது வெற்றியிடம் கிடையாது, அங்க வந்து ஒளி என்பது நிறைந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தாங்க.
அதுக்கப்புறமா இல்லை இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ஒளி வெளியாக இருக்கின்றது. இதை தான் எப்படி சொன்னாங்கன்னா அருவமாகவும் உருவமாகவும் அரு உருவமாகவும் சொன்னார்கள். இந்த நிலையை தான் முப்பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெளிப்பாழ், ஒளிப்பாழ், வெளி ஒளிப்பாழ். இந்த பிரபஞ்ச காரியப்பாடு அப்படிங்கிறது என்னைக்கு தொடங்குச்சு யாருக்குமே தெரியாது. அப்போ எத்தனை யுகங்கள் ஆச்சு, சதுர் யுகங்கள், இது எல்லாமே கணக்கு போட்டு சொல்றதுக்கு இங்கே யாருமே இல்லை. அந்த ஆரம்ப காலம் முதலே இந்த ஆன்ம நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு அடித்தளமாக இருந்து வருகின்றது. அப்போ கடவுள் என்பவர் என்னைக்கு அந்த பிரபஞ்ச காரியப்பாட்டை தொடங்கினாரோ அன்னைக்கு இருந்தே இந்த ஆன்ம அணுக்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு சிதைவோ அழிவோ கிடையவே கிடையாது. இப்போ பிரணவம்னா என்னங்கிறத நம்ம நிறைய பார்த்துருக்கோம், கரெக்டுங்களா? பிரணவம்னா என்ன? அகரமாகவும் உகரமாகவும் இருக்கக்கூடியது தான் இறைவனின் அருட்சக்தி. பிரணவத்தின் உட்பொருளாக இருப்பது அந்த இறைவனின் ஆற்றல் தான். அப்போ நம்முடைய ஆன்ம அணுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு ஆன்ம அணுவுமே ஒரு ஒரு பிரணவ நிலையமாக இருக்கின்றது. அதாவது ஒரு ஒரு ஸ்டேஷனா இருக்கு. இப்போ நம்ம உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் ஒரு ரூம்லனா நம்மளை சுத்தி எத்தனை கோடான கோடி ஆன்ம அணுக்கள் இருக்கு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ அந்த ஒவ்வொரு அணுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ நிலையம். அப்போ ஒவ்வொரு அணுக்குள்ள எவ்வளோ சக்தி அப்படிங்கிறது இருக்கு பாருங்க. ஒரு அணுவை பிளந்தா அதுக்குள்ளேருந்து வரக்கூடிய சக்தி எவ்வளோங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அது எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபிசிக்கல் எனர்ஜி தான். அப்போ சூக்குமமாக இருக்கக்கூடிய சக்தியின் ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இப்படி நம்மளை சுற்றி கோடான கோடி அணுக்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு அணுக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷனாக இருக்குது. இப்படி தான் கடவுள் தன்னுடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையுமே வச்சிருக்காரு. இதுதான் வந்து ஆம்னி பிரசன்ஸ். இதன் மூலமாக தான் நினைக்கக்கூடிய காரியத்தை, அதாவது அந்த ஐந்தொழில் ஆற்றல் என்பதை நடத்தி கொண்டே இருக்கின்றார். இந்த ஒளி வெளி இறைநிலை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதாவது அந்த வெளி முழுக்க ஒளி என்பது நிறைந்திருக்கு. முதல் முதல்ல அது சூனியமாக இருந்தது அப்படின்னு சொன்னோம். அப்படி சூனியமாக இருந்த அந்த காலம் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை. அதுதான் வந்து ஆரம்ப காலம், ஆதி நிலைன்னு சொல்லலாமா? இந்த நிலையில இருந்து தான் மற்ற எல்லாமுமே தோன்றி விளங்கியது. இந்த இறைநிலை வான் நிலையிலிருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தோன்றியது. அதனால்தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொன்னாங்க. அகரம் என்பது எதை குறிக்கும்? எட்டு என்ற எண்ணை குறிக்கும். அது வந்து ஆகாயத்தை குறிக்கும். அப்ப இந்த இறைநிலை ஆகாயத்தில் இருந்து தான் எல்லாமே தோன்றியது. அதனால்தான் இது வந்து ஆதி காலம் இருந்தே இந்த ஆகாயமும் இருந்து வருகின்றது. இந்த வான் வெளியில இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தோன்றியது. வான் என்பது எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து முதல்ல காற்று அப்படிங்கிறது தோன்றுது. அதுக்கப்புறமா தீ, தீ வந்து குளிர்ந்து நீராக மாறுகின்றது. கடைசியாக தோணுனதான் வந்து பார்த்தீங்கன்னா மண். கடவுளுடைய உண்மை, மனிதனின் உண்மை, இந்த இரண்டுமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா நம்முடைய ஆன்மானு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல பதிவுல நம்ம பேசியிருக்கோம். இந்த ஆன்மானு என்பது மனிதனின் உண்மை வடிவமாக இருக்கின்றது. இதே ஆன்மானு தான் கடவுளின் உண்மையை கொண்டுள்ளது. அப்ப இரண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்கு.
இப்படி இருக்கக்கூடிய ஒன்றை விட்டு மனிதன் என்ன பண்ணா, தனக்கு அயலாக இறைவன் இருக்கின்றார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வெளியில எங்கெங்கேயோ கடவுளை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தார். இதை தானே பாடலாக எழுதுனாங்க, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் அப்படின்னு எழுதுனாங்க. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஜோதியை எங்கெங்கேயோ போய் தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்தும் கூட தனக்குள்ளே தான் ஜோதி இருக்குன்னு நினைச்சு கூட அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தன்னையும் கடவுளையும் அயலாக நினைத்தார்கள். அதனால அந்த கடவுள் அனுபவத்திற்கு உதவக்கூடிய இந்த உடலை ஒரு துச்சமாக நினைத்து அந்த ஜோதியில் சென்று ஐக்கியமாகிவிட எண்ணினார்கள். ஏன்னா இந்த உடல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவமே கிடையாது. கடவுள் என்பவர் நம் உள்ளே இருக்கின்றார், ஆன்ம அணுவினுள் சக்தியாக இருக்கின்றார். அந்த சக்தியை தான் என்ன சொன்னோம், இறைவனின் திருவடின்னு சொல்லியிருந்தோம். அப்ப இறைவனின் திருவடி என்பது நம்முடைய ஆன்மாவினுள் இருக்கின்றது. அதே இறைவனின் திருவடியாக இருக்கக்கூடிய ஆன்மா தான் மனிதனின் உண்மை வடிவாகவும் இருக்கின்றது. அதே அருட்சக்தியால தான் நமக்கு புறத்தே ஒரு தேகம் என்பதை இறைவன் உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். எதுக்காக? இறை அனுபவத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக. அப்ப அந்த உடம்புக்கு நீங்க தான் ஓனரா? நல்லா யோசிச்சு பாருங்க. அதை உருவாக்கி கொடுத்தவர் இறைவன். அதுக்கு ஓனர் யாரு? இறைவன். அதை விடணுமா விடக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது யாரு? இறைவன். அதெல்லாத்தையும் விட்டுட்டு இந்த உடல் என்பதை துச்சமாக நினைத்து அதை விட்டு போறதுக்கே முதல்ல நமக்கு உரிமை கிடையாது. அப்ப இறைவனின் அருள் ஆணையாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, இந்த உடலில் இருந்து கொண்டே நிலையான இன்ப அனுபவத்தில் நாம் வாழ வேண்டும். அதுக்கு முதல்ல இந்த உடலை நாம் மாற்ற வேண்டும். இந்த உடலை வந்து ஒழிச்சிடக்கூடாது, இதை நாம் மாற்ற வேண்டும். இந்த அசுத்தமாக இருக்கக்கூடிய உடலை சுத்த உடலாக மாற்ற வேண்டும். ஒரு ஆன்மாவுக்கு அறியாமை அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு திரையா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு இந்த அறியாமை அப்படிங்கிறது எப்ப தோன்றியது, எதனால் தோன்றியது? இதுக்கு ஒரு சில பேர் சொல்லக்கூடிய கருத்து என்ன, இதை நீங்க ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க. அதாவது அறியாமைன்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்ஞான இருளிலே ஆன்மாவை செலுத்தி அல்லல் பட்டு அவஸ்தைப்பட்டு சுக துக்கங்கள் என்பதை அனுபவித்து இறுதியாக அவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த முக்தி இன்பத்தை கொடுப்பதற்காகத்தான் இது எல்லாமே வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன கேட்குறாங்க, எப்பா நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்திருப்பேன், சும்மா அந்த அணுக்களோடு அணுக்களாக சுற்றிக்கிட்டு இருந்திருப்பேன், என்ன மனுஷனா பிறக்க வச்சு கடவுள் ஏன் இந்த விளையாட்டு அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இப்படி கேட்கக்கூடியவர்கள் மறுபக்கம். இப்ப இறைவன் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு வந்து நிறை அருள், அவருடைய அருள் என்பது நிறைவானது, முழுமையான ஞானம் உடையவர். அவர் வந்து தேவையில்லாம மற்றவங்களை துன்பப்படுத்தி வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒருத்தரா? யோசிச்சு பாருங்க. கடவுள் அப்படின்னு சொன்னாலே ஒருத்தர் தான். அவர் நித்தியமானவர், பரிபூரணமானவர். அவருடைய அந்த பேர் அருள் பெரும் சக்தி அவரை வந்து சூழ்ந்து கொண்டிருக்கின்றது, அது பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரகாசம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது வந்து நம்ம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு பிரகாசமாக இருந்து கொண்டு வருகின்றது.
இந்த பேரருள் சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தியல் வண்ணமாக ஐந்தொழில் என்பதை செய்து கொண்டிருக்கின்றது. இதனால தான் பிரபஞ்சத்துல பல காரியப்பாடு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமுமே ஆக்கி காத்து அழித்தல் என்பதும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ கடவுளுடைய இயல்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள் தான். அவரு அருள் மயமானவர், அருளே உருவானவர். அப்போ கடவுளுடைய இயல்பு என்பது அருள். இதனால் என்ன பயன்? பயன் என்ன அப்படின்னா அந்த கடவுளுடைய உண்மை அப்படிங்கிறது வெளிப்படும் பொழுது உண்மை இன்பம், அதாவது இது என்ன சொல்றாங்கன்னா இயற்கை இன்பம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த உண்மை இன்பம் என்பது வெளிப்படுகின்றது. அந்த முழுமையான இறை இன்பம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இந்த பிரபஞ்ச படைப்பின் முடிந்த குறிக்கோளாக இருக்கின்றது. இந்த நிறைவான இன்பம் என்பது வெளிப்படணும் அப்படிங்கிறத லட்சியமாக வைத்து கொண்டு கடவுள் அவருடைய உண்மையை அந்த அக வான்வெளியிலிருந்து சிறிது சிறிதாக விரித்து விரித்து இப்பொழுது அந்த உண்மை என்பது மனிதனின் முடிநிலையில் கடவுளின் அடிநிலையை கண்டு கொள்ளக்கூடியதாய் இருக்கின்றது. ஸோ கடவுளின் முழு உண்மையும் எங்கே இருக்கு? மனிதனின் அந்த அகத்தே ஆன்மாவில் இருக்கின்றது. அதுதான் இறைவனின் ஒரு திருவடியாக சொல்லப்படுகின்றது. இந்த உண்மையை நாம் காணும் பொழுது நிறைவான இன்பம் என்பது நமக்கு வெளிப்படும். நம்முடைய இந்த மனித பிறப்புல தான் அந்த கடவுளின் உண்மை என்பது முழுமையாக வெளிப்படுவதற்கு சாத்தியம் என்பது இருக்கின்றது. இதுக்காக தான் இறைவன் என்ன பண்றாரு, நம்ம கீழான நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு பலவிதமான அனுபவங்கள் என்பது ஏற்படணுன்றதுக்காக பலவிதமான சூழல்களை உருவாக்கினார். இதை நம்ம கடவுள் எதுக்காக என்ன கஷ்டப்படுத்தினார் அப்படின்னு பார்க்கறத விட நாம் பக்குவம் அடைவதற்காக நமக்கு பல வகையான சூழல்களை உருவாக்கினார் அப்படின்னு தான் பார்க்கணும். நம்ம வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா மனிதன் அப்படின்ற ஒரு பிறவி எடுக்கல, பல விதமான பிறவிகள் அப்படிங்கிறத எடுத்து எடுத்து கடைசியாக மனித பிறவிக்கு வரும். ஆனால் ஆரம்பத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய வாசனைகள் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவோ பிறப்புகள் அப்படிங்கிறத எடுத்தோம். அது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய புலனின்பம் வழி தான் எல்லாத்தையுமே செயல்பட்டு கொண்டிருந்தோம். அப்போது அங்கே இருந்து இப்போ மனிதனாக வந்த போதிலும் முதல்ல என்ன ஆகும்னா இந்த பழைய வாசனை காரணமாக இந்த விலங்கியல் இச்சை என்பது அதிகமாக பற்று கொண்டு, விலங்கியல் இச்சைன்னு சொல்லும் பொழுது நம்முடைய புலன் இச்சைகள் தான், அதில் அதிகமாக பற்று என்பதை வைத்து அதை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்று அவன் முனைந்தான். இதனால தான் நமக்கு துன்பம் என்பதை ஏற்பட ஆரம்பிச்சது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்முடைய எல்லா உணர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா புலன் வழியாக தான் இருந்தது. ஸோ இப்போ நம்ம மனிதனாக பிறந்த போதிலும் அந்த பழைய வாசனைகளின் காரணமாக மீண்டும் நம்ம எங்கே போகிறோம்? புலன் இன்பத்துக்கு தான் போகிறோம். இப்படி தான் நமக்கு துன்பம் என்பது ஆரம்பிச்சது. ஆனாலும் அந்த துன்பத்தின் மூலமாக சிறிது சிறிதாக அறிவு விளக்கம் என்பது ஏற்பட ஏற்பட நம் ஆன்மாவினுள் அது எல்லாமே சேர்ந்துக்கிட்டே வருது. இறுதியாக பக்குவ காலம் என்பது ஏற்படும் பொழுது, நிறைவான அந்த இன்ப காலம் என்பது ஏற்படும் பொழுது எல்லா உண்மையும் வெளிப்படுத்தி இறைவன் நமக்கு அந்த நிறைவான இன்பத்தை வழங்குகின்றார். இப்போ கடவுள் நினைச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து ஒரு செகண்ட்ல மேல்நிலைக்கு கொண்டு போய் வச்சிட முடியும். ஆனா அப்படி வைக்கிறது வந்து சரியா வராது. ஏன்னா அப்படி எடுத்த உடனே உங்களுக்கு இன்பம் என்பதை வழங்கிவிட்டால் அந்த இன்பத்தை உங்களால் அனுபவிக்க முடியாது. நாம் அந்த இன்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா கூட உயிர் அனுபவம் என்பது படிப்படியாகத்தான் ஏற்பட வேண்டியிருக்கின்றது. அதுக்காக தான் இறைவன் நம்மளை ஒரே செகண்ட்ல கொண்டு போய் மேலே உட்கார வைக்கல, படிப்படியா நம்ம மேலே போகணும்னு சொல்லிட்டு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு உதாரணமா நம்ம ஒரு சில விஷயங்கள் சொல்லாங்க. இன்னைக்கு பல வீடுகள்ல செல்வந்தர்களின் பிள்ளைகள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா என் பிள்ளை என்ன மாதிரி கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே கொடுத்து நல்லா வளர்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பசங்களுக்கு அந்த நிலையின் அருமை என்பது புரியல. அதனால எல்லா விதமான செயல்களையும் தவறாக செஞ்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, கஷ்டப்பட்டு அந்த நிலைக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா அதோடைய அருமை என்ன என்பது புரிந்திருக்கும். எந்த ஒரு கஷ்டமும் படாம நேரடியாக கொண்டு போய் அங்க வச்சோடனே அதுல இருக்கக்கூடிய இன்பத்தை அவர்களால் ஆக்சுவலா உணர முடியல. அதனாலதான் அந்த இன்பத்தை வேற எங்கெங்கேயோ அவர்கள் நாடி செல்கின்றார்கள். ஆனா கடவுள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தப்பெல்லாம் செஞ்சிட மாட்டார். உண்மையான இன்பத்தை நாம் அனுபவிக்கணும் அப்படின்னா படிப்படியாக தான் அனுபவங்கள் என்பதை பெற்று நாம் மேலேறணும். ஸோ அடுத்த முறை கடவுள் என்பவர் உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்கிறார் அப்படின்றப்போ அதை துன்பமாக பார்க்காதீங்க. அதை வந்து கடவுள் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸாமாக கூட பாருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, இதனால மன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாகவே அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறது யாரு? இந்த உடலா இல்லை உயிரா? இரண்டுமே கிடையாது, ஆன்மா தான். ஆன்மாக்குள்ள யார் இருக்காங்க? கடவுள் தான் இருக்காரு. அப்போ அந்த கஷ்டத்தை விளைவிக்கிறதும் கடவுள் தான், அதை அனுபவிக்கிறதும் கடவுள் தான். நம்ம நடுவில் ஒரு கருவியாக மட்டும்தான் இருக்கும். இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், இன்ப துன்பம் அப்படிங்கிறது உங்களை தாக்காம எப்படி இருக்கணும்னு நீங்கள் பழகிப்பீங்க. கடவுளுடைய வடிவத்தை பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா ஆனந்த வடிவம்னு சொல்லுவாங்க. அப்போ இறைவனுடைய அந்த ஆனந்த வடிவமும் மனிதனுடைய ஆன்ம வடிவமும் ஒன்றாக இருக்கின்றது. இதை நம்ம எங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா மனிதனுடைய அந்த உடலோடு ஆன்மாவும் கூடி இருக்கக்கூடிய அந்த நிலையில் மட்டுமே இதை நாம் உணர முடியும். இதனால தான் என்ன சொல்றோம்னா, இந்த உடலை துச்சமாக நினைக்காதீர்கள், உடலை பொன் போன்று பாதுகாக்கணும்னு ராமலிங்க பெருமான் சொல்றாரு. ஏன்னா இந்த உடல் இருந்தா மட்டும்தான் அந்த ஆனந்த வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனையும் ஆன்ம வடிவமாக இருக்கக்கூடிய இறைவனையும் நாம் கண்டு களிக்க முடியும். ஸோ உடலோடு கூடிய அந்த பக்குவ ஆன்மாவுக்கே இந்த ஆன்ம அனுபவம் என்பது உரியதாய் இருக்கின்றது. ஆன்ம அனுபவம் அப்படிங்கிறத முழுமையா பெறணும்னா உடலோடு கூடிய அந்த பக்குவ ஆன்மாவுக்கே அது உரியதாக இருக்கின்றது. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து வேற ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். அடுத்து நம்ம பேச போகிறதெல்லாம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா இருக்கும். ஏன்னா மனம் என்பதை குரங்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றிலாம் நம்ம அடுத்த பதிவில் பேச போகிறோம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.